மெதுவாக, அண்ணா, ஒரு விஷயம் பேச வேண்டும், கோபப்படாதே என்று சொன்னேன். அண்ணா கண்களை உயர்த்தி என்னை பார்த்தார். நான் சிறிது தயங்கி, அண்ணி இன்னும் மிகவும் இளம் வயது. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும் என்று அவளுக்கு புரியாமல் இருக்கலாம். நீங்கள் உங்கள் அன்பின் இடத்திலிருந்து அவளை வளர்க்க விரும்புகிறீர்கள். ஆனால் இந்த வயதில் யாரும் இவ்வளவு கடுமையான விதிகளை பின்பற்ற முடியாது என்று கூறினேன். அண்ணி முகத்தை உயர்த்தி என்னை பார்த்தாள். அவள் கண்களில் ஒரு உலகளவு அச்சம் தெரிந்தது. அண்ணா ஒரு வார்த்தையும் பேசாமல் மெதுவாக கேட்டுக்கொண்டிருந்தார். நான் மீண்டும், நீங்கள் விரும்புவது தவறில்லை, ஆனால் அதை புரிய வைப்பது உங்கள் பொறுப்பு. பயமுறுத்தி யாரையும் நல்லவற்றை கற்றுக்கொள்ள முடியாது. அந்த பயத்திலிருந்து தூரமும் தவறான புரிதல்களும் தான் வரும் என்று சொல்லி ஒரு கணம் நிறுத்தினேன். அண்ணா திடீரென எழுந்து ஜன்னல் அருகே சென்று நின்றார். சிறிது நேரம் மௌனமாக இருந்தவர், நீ எப்போது இவ்வளவு பெரியவனாகி எனக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பித்தாய் என்று கேட்டார். ஆனால் அவரது குரலில் கோபம் இல்லை, ஒரு வித ஏற்றுக்கொள்ளல் இருந்தது. நான் அவர் அருகில் சென்று அவரது தோளில் கை வைத்து, நான் உங்கள் தம்பி, ஆனால் தான் சொல்கிறேன், நீங்கள் கஷ்டப்படுவதை என்னால் தாங்க முடியவில்லை என்று கூறினேன். அண்ணாவின் திருமணம் முடிவான பிறகு வீட் சூழல் முற்றிலும் மாறிவிட்டது. அம்மாவும் அப்பாவும் மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்தாலும் என் மனதில் ஒரு விசித்திரமான அசௌகரியம் உருவானது. அண்ணி வெறும் பதினெட்டு வயது பெண். அவள் பேச்சு மிகவும் குறைவு. அவள் புன்னகை கூட பயத்தில் உறைந்தது. உதடுகளில் ஓரத்தில் தவிப்பு. முதல் நாள் முதலே நான் இதை கவனித்தேன். அவள் எப்போதும் குறைவாக பேசி தலை குனிந்து இருப்பாள். அவளுடைய வயது குறித்து நான் கேள்வி எழுப்பினேன். ஆனால் குடும்பத்தினர் மனைவியின் வயது குறைவாக இருந்தால் சுலபமாக குடும்பம் நடத்த முடியும் என்று கூறினர். அப்போது நான் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் மனது கலங்கியது. திருமணத்திற்கு மூன்று நாட்களுக்கு பிறகு ஒரு இரவு நான் என் அறையில் படுத்திருந்தேன். திடீரென நள்ளிரவு ஒரு மணி அளவில் ஒரு மெல்லிய ஒலி கேட்டது. யாரோ அடக்கப்பட்ட குரலில் அழுவது போலவே அல்லது ஏதோ ஒரு உணர்ச்சியை அடக்கி வைப்பது போலவோ இருந்தது. நான் எழுந்து பால்கனியில் சென்றேன். அண்ணாவின் அறையில் விளக்கு அணைக்கப்பட்டிருந்தது. ஆனால் கதவின் இடைவெளியில் இருந்து ஒளி வெளியே வந்தது. காதில் மெல்லிய பேச்சு ஒலி கேட்டது. புது திருமணம் இப்படி இருக்கலாம் என்று மனதை தேற்றிக்கொண்டு திரும்பினேன். ஆனால் ஒவ்வொரு இரவும் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை ஏதோ மாதிரியான மெல்லிய ஒலி கேட்டது. சில நேரம் அழுகை போல, சில நேரம் சண்டையிடுவது போல, சில நேரம் மூச்சு விடுவது போல. நான்காவது இரவு நான் முடிவு செய்தேன், அவர்கள் அறை கதவருகே நின்று கவனிக்க வேண்டும். அந்த இரவும் வழக்கமான நேரத்தில் ஒலி தொடங்கியது. உனக்கு இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியவை இருக்கின்றன. இது அண்ணாவின் குரல். மிகவும் கடுமையாகவும் கோபமாகவும் இருந்தது. மற்றொரு குரல் மெல்லியதாகவும் நடுங்கியதாகவும் இருந்தது. நான் முயற்சி செய்கிறேன் அண்ணா. நான் திடுக்கிட்டேன். அண்ணி அவரை அண்ணா என்று அழைக்கிறாளே. நான் இனி அங்கு நிற்க முடியவில்லை. திடீரென இருமல் ஒலி எழுப்பி ஏதோ தெரியாதவன் போல கதவை திறந்தேன். அண்ணா கதவை திறந்து தலையை வெளியே நீட்டினார். அவரது முகம் சிவந்தது. நெற்றியில் வியர் துளிர்ந்தது. இன்னும் தூங்கவில்லையா? தண்ணீர் குடிக்க எழுந்தேன் என்று கூறினேன். ம் ம் நன்றாக தூங்கு. உன் தேர்வு நேரம் இது. இப்படி இரவு தாமதமாக எழுந்திருக்க வேண்டாம் என்று அவர் கூறினார். நான் திரும்பி வந்து விட்டேன். ஆனால் அந்த இரவு அதிகமாக கழியவில்லை. ஒவ்வொரு இரவும் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான மெல்லிய ஒலிகள், அடக்கப்பட்ட மூச்சு பேச்சு. முதல் சில நாட்கள் புது திருமணம் இப்படி இருக்கலாம் என்று என்னை நானே தேர்த்தி கொண்டேன். ஆனால் படிப்படியாக அந்த ஒலிகள் கரத்தை தாண்டி பயத்தை ஏற்படுத்தியன. அன்னியின் குரல் நாளுக்கு நாள் அதிகமாக நடுங்கியது. அண்ணாவின் குரல் மேலும் கடுமையாக அழுத்தமாக மாறியது. நான்காவது இரவு நான் இனி என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. என் அறைக்கதவை திறந்து நேராக பால்கனிக்கு சென்றேன். இரவில் நின்று மூச்சை அடக்கி அண்ணாவின் அறைக்கு கதவின் இடைவெளியை உற்று பார்த்தேன். கதவு சற்று திறந்திருந்தது. அவர்களின் தங்களை யாரோ பார்க்கிறார்கள் என்று தெரியாமல் இருக்கிறார்கள் என்று தோன்றியது. அறையின் உள்ளே இருந்த காட்சி என்னை உறைய வைத்தது. அண்ணி தரையில் உட்கார்ந்து கண்ணீர் வழிய வெள்ளை நிற மெல்லிய ஆடையில் இருந்தாள்.
அவள் முகம் சிவந்து கண்கள் கண்ணீரால் வெடித்திருப்பது போல இருந்தது. அண்ணா நின்று கொண்டிருந்தார். அவர் கையில் ஏதோ ஒரு பொருள் இருந்தது. முகம் கடுமையாக இருந்தது. ஏன் இவ்வளவு முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறார்? நீ என் மனைவி, ஆனால் இன்னும் கணவனுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று புரியவில்லையா என்று அவர் கேட்டார். அண்ணி மெல்லிய குரலில், நான் முயற்சி செய்கிறேன் அண்ணா. இல்லை, உங்களை சொல்கிறேன் என்று தயங்கி சொன்னாள். அண்ணா கோபமாக, ஏன் என்னை அண்ணா என்று அழைக்கிறாய்? இப்படி யாராவது கணவனை அழைப்பார்களா என்று கேட்டார். அண்ணியின் முகம் மேலும் வெளியது. நான் இன்னும் சிறியவள், இன்னும் பழக்கம் மாறவில்லை என்று மெல்ல சொன்னாள். திடீரென அண்ணா சுவரில் கடுமையாக ஒரு குத்து வைத்தார். நான் திடுக்கிட்டேன். இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் நானும் மாற வேண்டியிருக்கும் என்று கூறினார். என் உடல் உறைந்தது. அவர் வார்த்தைகள் ஏதோ மோசமானது நடக்கப் போவதை உணர்ந்தின. உள்ளே செல்லவா அம்மா, அப்பாவை அழைக்கவா அல்லது ஆதாரத்திற்காக வீடியோ எடுக்கவா என்று மனம் குழம்பியது. அப்போது ஒரு காட்சி என்னை மேலும் குழப்பியது. அண்ணி திடீரென எழுந்து அண்ணாவின் காலை பிடித்து மெல்லிய குரலில் என்னை மன்னித்து விடுங்கள் என்று ஏதோ பேசினாள். அவள் முகத்தில் பயம், அனுதாபம் மற்றும் அச்சத்தில் கலவை இருந்தது. அண்ணா அவளை எழுப்பி திடீரென குரலை மென்மையாக்கி, நீ தெரியாமல் இருக்கிறாய், நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்று, ஆனால் நீ என்னை கோபப்படுத்துகிறாய் என்று சொன்னார். அந்த ஒரு நொடியில் நான் வேறொரு அண்ணாவை பார்த்தேன். என் வாழ்நாள் முழுவதும் என் ரோல் மாடலாக இருந்த அண்ணா இப்படி நடந்து கொள்கிறாரா? அவ்வளவு அன்பாக பேசியவர் இப்போது எப்படி? அண்ணி ஒரு வார்த்தையும் பேசாமல் தலை குனிந்து நின்றாள். அவள் ஒருவேளை பயந்து அல்லது தோல்வியை ஏற்றுக்கொள்கிறாள். அறையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரிந்தது. அவர்களின் உறவு சாதாரணமாக இல்லை. இரவு நான் பார்த்ததை என்னவென்று எனக்கு புரியவில்லை. அதன் பின் பெயரில் மறைந்திருந்தது ஒரு வன்முறையா அல்லது அண்ணாவின் உள் உடையின் வெளிப்பீடா? மறுநாள் காலை நான் யாரிடமும் எதுவும் பேசவில்லை. அண்ணி, நேற்று இரவு நன்றாக தூங்கினீர்களா என்று கேட்டாள். நான் தலையை மட்டும் ஆட்டினேன். அவள் கண்களில் தூக்கமின்மை தெளிவாக தெரிந்தது. கண்களுக்கு கீழே சற்று வீக்கம். கூந்தல் கலைந்து குரல் மெலிந்து இருந்தது. அப்பா, காலை உணவு சாப்பிட்டீர்களா என்று அவள் கேட்டபோது அவள் குரலில் எந்த புலம்பலும் இல்லை, எந்த ஆதங்கமும் இல்லை. தன் நிலையை அவள் ஏற்றுக்கொண்டவள் போல இருந்தது. ஒரு வார்த்தை பேசினால் ஒருவேளை ஏதாவது மாறலாம் என்று தோன்றியது. அம்மா அப்பாவிடம் சொன்னால் அல்லது அன்னியின் குடும்பத்திடம் இதை எடுத்து சென்றால் அண்ணாவுக்கு நெருக்கடி ஆகிவிடும். ஆனால் நான் எதுவும் செய்ய முடியவில்லை. யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. ஏனெனில் அண்ணாவை எனக்கு தெரியும். சிறு வயதிலிருந்து குடும்பத்தின் பொறுப்பை தோளில் சுமந்தவர். தனது ஆசைகளை, நேரத்தை தியாகம் செய்து எங்களை நல்ல நிலையில் வைத்திருக்க போராடியவர். இன்று அவருக்கு எதிராக பேசினால் அது துரோகமாகிவிடுமா? மனதில் ஆயிரம் கேள்விகள் மிதந்தன. ஒரு மதிய வேளையில் நான் சமையலறையில் தனியாக உட்கார்ந்திருந்தேன். அண்ணி மெதுவாக வந்து அருகில் அமர்ந்தாள். அப்பா, நீங்கள் ஏதாவது சாப்பிட்டீர்களா என்று கேட்டாள். என் முகம் வறண்டு போனது. என்ன பார்த்தேன் என்று கேட்டேன். அவள் மெல்லிய குரலில், எனக்கு தெரியவில்லை, நான் என்ன செய்ய வேண்டும்? நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் அண்ணா அவர் மிகவும் கோபப்படுகிறார். ஆனால் அவர் மோசமானவர் இல்லை. அவர் விரும்புவது நான் அவரைப் போல மாற வேண்டும் என்றுதான் என்று சொன்னாள். அவள் வார்த்தைகளை கேட்டு நான் இனி மௌனமாக இருக்க முடியவில்லை. என்ன அர்த்தம் அவரை போல மாற வேண்டும்? நீ அவருக்கு பயப்படுகிறாயா? அண்ணி என் கண்களை பார்த்து பயப்படுகிறேன். ஆனால் பயப்படவில்லை. அவர் கோபப்படும் பொழுது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் பிறகு அவர் மன்னிப்பு கேட்கிறார். ஒருவேளை நான் ஒரு நல்ல மனைவியாக இல்லை என்று சொன்னாள். என் உள்ளம் நடுங்கியது. இந்த பெண் இன்னும் தன் தவறு என்று நினைக்கிறாள். அண்ணாவின் தவறு இல்லை என்று நம்புகிறாள். அண்ணா ஒரு வித்தியாசமான மனிதராக மாறி வருகிறார். ஆனால் அதை நான் ஏற்றுக்கொள்ளவே பயந்தேன். இருந்தாலும் இந்த அண்ணாவை என்னால் பொறுப்பு கொள்ள முடியவில்லை. ஏனெனில் நான் அவரை வேறு மனிதராக அறிந்தேன். அன்று இரவு முதல் முதல் முறையாக அவர் அறைக்கு கதவின் இடைவெளியில் பார்க்காமல் நேரடியாக அவர்கள் அறை முன் சென்று நின்றேன். உள்ளிருந்து அண்ணாவின் கடுமையான குரல், நீ இன்னும் கற்றுக்கொள்ள மாட்டேன் என்றால் நான் எப்படி புரிய வைப்பேன்? நடுங்கும் கைகளுடன் கதவை தட்டினேன். கதவு மெதுவாக திறந்தது. அண்ணா கண்களை விரித்து என்னை பார்த்தார். நீ இங்கே? நான் அவர் கண்களை பார்த்தேன். அங்கு கோபமில்லை, ஒரு பெரிய அவமானம் தெரிந்தது. நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா அண்ணா என்று மெதுவாக கேட்டேன். அவரது முகம் மென்மையாக திடீரென படுக்கைக்கு ஓரத்தில் அமர்ந்து கையை நெற்றியில் வைத்து, நான் என்னவாகி விட்டேன் என்று தெரியவில்லை என்று சொன்னார். அறை ஒரு வித்தியாசமான மௌனத்தில் மூழ்கியது. நான், அண்ணா, அண்ணி மூவரும் ஒரு சிறிய அறையில் இருந்தோம். ஆனால் மூன்று வெவ்வேறு உலகங்களில் இருந்தோம். அண்ணா தலை குனிந்து அமர்ந்தார். அண்ணி மெதுவாக கண்களை குனிந்து வைத்திருந்தாள். நான் இவ்வாறு ஏதாவது பேசிவிட்டால் ஒருவேளை இனி பேச முடியாது என்று தோன்றியது. அண்ணா, ஒரு விஷயம் சொல்ல வேண்டும், முதலில் கோவப்பட வேண்டாம் என்று மெதுவாக சொன்னேன். அண்ணா கண்களை உயர்த்தி என்னை பார்த்தார். நான் சற்று தயங்கி, அண்ணியிடம் வயது இன்னும் மிகவும் குறைவு. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும் என்று அவளுக்கு புரியவில்லை. நீங்கள் உங்கள் அன்பின் இடத்திலிருந்து அவளை வளர்க்க விரும்புகிறீர்கள். ஆனால் இந்த வயதில் இவ்வளவு கடுமையான விதிகளை யாராலும் பின்பற்ற முடியாது என்று சொன்னேன். அண்ணி முகத்தை உயர்த்தி என்னை பார்த்தாள். அவள் கண்களில் ஒரு உலகளவு குழப்பம். அண்ணா ஒரு வார்த்தையும் பேசாமல் கேட்டுக்கொண்டிருந்தார். நான் மீண்டும், நீங்கள் விரும்புவது தவறில்லை, ஆனால் அதை புரிய வைப்பது உங்கள் பொறுப்பு. பயமுறுத்தி யாரும் நல்லவற்றை கற்றுக்கொள்ள முடியாது. அந்த பயத்திலிருந்து தூரமும் தவறான புரிதல்களும் என்று சொல்லி ஒரு கணம் நிறுத்தினேன். அண்ணா திடீரென எழுந்து ஜன்னல் அருகே சென்று நின்றார். சிறிது நேரம் மௌனமாக இருந்தவர், நீ எப்போது இவ்வளவு பெரியவனாகி எனக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பித்தாய் என்று கேட்டார். ஆனால் அவரது குரலில் கோபமில்லை, ஒருவித ஏற்றுக்கொள்ளல் இருந்தது. நான் அவர் அருகில் சென்று அவரது தோளில் கை வைத்து, நான் உங்கள் தம்பி, ஆனால் தான் சொல்கிறேன், நீங்கள் கஷ்டப்படுவதை என்னால் தாங்க முடியவில்லை என்று கூறினேன். அண்ணா மெதுவாக திரும்பி என்னை பார்த்தார். அவரது முகத்தில் ஒரு அல ஆழமான களைப்பு தெரிந்தது. நான் விரும்பியது யாராவது என்னை புரிந்து கொள்வதுதான். விரும்புவது மோசமானது இல்லை. எனக்கு ஒரு துணை வேண்டும்.
என் தேவைகளை உணர்ந்து கொள்பவள் என்று கூறினார். அந்த கணத்தில் நான் அண்ணியின் கண்களை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் அவள் இன்னும் இதை புரிந்து கொள்ளும் அவ்வளவு வரவில்லை. அவளுக்கு அன்புக்கும் பொறுப்புக்கும் உள்ள வித்தியாசம் தெரியவில்லை. ஆனால் அண்ணா அந்த முதிர்ந்த தன்மையை அவளிடம் எதிர்பார்க்கிறார். அந்த இடைவெளியில் நான் அறியாமல் அண்ணாவின் மனதை புரிந்து கொண்டேன். அவரது உணர்வுகளையும் உணர்ந்தேன். நாங்கள் மூவரும் ஒரு அறையில் இருந்தாலும் மூன்று வெவ்வேறு உணர்வுகளுடன் இருந்தோம். அண்ணி பயத்தில் மூழ்கியிருந்தாள். அண்ணா தனிமையில் நடுங்கினார். நான் இருவருக்கும் இடையில் நின்று என் இடத்தை தேடிக்கொண்டிருந்தேன். அந்த இரவு மிகவும் நீண்டது. அண்ணாவின் அறையில் விளக்கு அணையும் வரை நான் அங்கேயே இருந்தேன். பழைய நினைவுகளை பேசினோம். சில தருணங்களில் அண்ணாவின் முகத்தில் ஒரு மெல்லிய அமைதி தோன்றியது. அண்ணி மௌனமாக எங்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தாள். சில சமயம் அவள் கண்களில் ஒரு துளி பொறாமை, சில சமயம் நிம்மதி. நான் ஒரு பாலமாக மாறிவிட்டேன் அவர்கள் இருவருக்கும் இடையே. இரவு மூணரை மணியளவில் நான் போகிறேன். அண்ணா மிகவும் தாமதமாகிவிட்டது என்று சொல்லி எழுந்தேன். அண்ணா மெதுவாக, சரி, நன்றாக தூங்கு என்று சொன்னார். ஆனால் அவரது குரலில் தம்பியை அழைக்கும் பழைய உஷ்ணம் இல்லை. நான் என் அறைக்கு திரும்பி கதவை மூடி கண்ணாடி முன் நின்றேன். திடீரென நான் அந்நியனாக தோன்றினேன். நான் இன்னும் நானா, அல்லது அண்ணாவின் வலியை புரிந்து கொள்ள முயல்வதில் நானும் ஏதோ ஒரு பகுதியை இழந்தே விட்டேனா? படுக்கையில் படுத்தேன். ஆனால் தூக்கம் வரவில்லை. காதுகளை கூர்மையாக வைத்து மீண்டும் அந்த விசித்திரமான ஒலி வருமா என்று கேட்டேன். ஆனால் அந்த இரவு அமைதியாக இருந்தது. ஜன்னல் வழியாக மெல்லிய நில ஒளி அறைக்குள் நுழைந்தது. அப்போது என் தொலைபேசியில் ஒரு மெசேஜ் வந்தது அண்ணாவிடமிருந்து. நீ இன்று இருந்திருந்தால் நான் தான் அமைதியாக இருக்க முடிந்தது. நீ பக்கத்தில் இரு, நான் மாற முடியும். மெசேஜை படித்தவுடன் என் கைகள் நடுங்கின. நான் பதில் அளிக்கவில்லை. தொலைபேசியை இறுக்கி பிடித்து என் இருப்பு அண்ணாவுக்கு மாற்றத்திற்கு உறுதுணையாகுமா, அல்லது இது மேலும் ஆழமான பிணைப்பை உருவாக்குகிறதா என்று யோசித்தேன். அறையின் மௌனம் மேலும் கனமாகியது. மறுநாள் காலை எல்லாம் வித்தியாசமாக இருந்தது. கண்ணாடியில் என் முகத்தை பார்த்தேன். கண்களுக்கு கீழே கருவளையம், முகத்தில் ஒரு அடக்கப்படா பாவம். களைத்து விட்டேனா அல்லது மாறிவிட்டேனா? அண்ணாவும் அண்ணியும் டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்தார்கள். நான் அறையை விட்டு வெளியே வந்தவுடன் அண்ணா என்னை பார்த்தார். மௌனமாக பார்வை, ஆனால் ஏதோ சொல்வது போல இருந்தது. அண்ணி மெல்லிய குரலில், அப்பா தேநீர் தயாரிக்கட்டுமா என்று கேட்டாள். நான் புன்னகைத்து, இல்லை, இன்று நான் செய்கிறேன் என்று சொன்னேன். தேநீர் தயாரிக்கும் போது இந்த குடும்பத்தில் நான் என்ன பாத்திரம் வைக்கிறேன் என்று யோசித்தேன். அண்ணி இன்னும் புரிதவள், குடும்பம் என்றால் என்னவென்று புரியாதவள். அண்ணா தனது உள்ளத்து வெறுமையை நிரப்ப முயல்கிறார். ஆனால் தவறான பாதையில். நான் அவர்களுக்கு உதவ விரும்பினேன். அண்ணாவை மாற்ற, அன்னிக்கு புரிய வைக்கவும். ஆனால் நானும் ஒரு அறியப்படாத உணர்வுடன் போராடி கொண்டிருந்தேன். இரவு வந்தது. மீண்டும் அண்ணாவுடன் பேசினேன். ஜன்னல் வழியாக நிலவை பார்த்தவாறு நின்றிருந்தேன். அண்ணா அருகில் வந்து நின்றார். நீ பக்கத்தில் இருந்தால் எல்லாம் எளிதாக தோன்றுகிறது என்று கூறினார். நான் புன்னகைத்து, நான் இருக்கிறேன் அண்ணா, எப்போதும் என்று சொன்னேன். ஆனால் அந்த புன்னகையில் பின்னால் ஒரு அடக்கப்படா உணர்வு இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல அண்ணி படிப்படியாக புரிந்து கொள்ள ஆரம்பித்தாள். அண்ணாவும் கோபத்தை குறைத்தார். வெளியில் பார்க்கும்போது எல்லாம் சரியாக வந்தது. ஆனால் என் உள்ளம் மட்டும்தான் இனி பழைய நான் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தது. அண்ணி மாறி வந்தாள். இனி தலை குனிந்து பேசவில்லை. சில சமயம் என் கண்களை நேராக பார்த்து ஒரு தூய்மையான ஆர்வத்துடன் பேசினாள். ஒரு மாலை சமையல் அறையில் திடீரென, அப்பா, நீங்கள் அண்ணாவும் இப்போதெல்லாம் நிறைய பேசுகிறீர்கள். உங்கள் நட்பை பார்க்க நன்றாக இருக்கிறது என்று கூறினார். என் மனம் திடுக்கிட்டது. நல்ல நட்பு அண்ணன் தம்பிக்கு இடையே இருக்கலாம் இல்லையா என்று சொன்னேன். அவள் தலையசைத்து, ஆமாம், நிச்சயமாக. ஆனால் சில சமயம் வெளியாடு போல உணர்கிறேன் என்று சொன்னாள். அவள் குரலில் பொறாமை இல்லை, ஒரு மெல்லிய ஆதங்கமும் பயத்தின் நிழலும் இருந்தது. மீண்டும் இரவு மாடியின் மூலையில் நின்றிருந்தேன். அண்ணா அருகில் வந்து நின்றார். மௌனமாக. திடீரென, நீ இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று தோன்றுகிறது என்று சொன்னார். நான் கண்களை குனிந்து, அப்படியானால் அண்ணி எங்கே இருப்பாள் என்று கேட்டேன். அண்ணா மறைந்த குரலில் அவள் என்று தொடங்கி நீ என்னை புரிந்து கொள்கிறாய் என்று முடித்தார். முதல் முறையாக நான் நேரடியாக, அண்ணா, நீங்கள் தேடுவதை நான் உங்களுக்கு தர முடியாது என்று சொன்னேன். அண்ணா அதிர்ச்சியுடன் என்னை பார்த்தார். அவரது கண்களில் வலி, இழப்பின் பயம் மற்றும் ஒரு புரியாத ஆசை தெரிந்தது.